இந்தாம்மா ஸ்வேதா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால உனக்காக மல்லிப்பூ வாங்கி வச்சிருக்கேன். ரெண்டு முழமாவே வச்சுக்கிட்டு ஆபீஸுக்கு போம்மா என்றாள் சரசு. அவளுக்கு தன் இரண்டாவது மருமகள், அதுவும் இப்போதுதான் திருமணமாகி வந்திருக்கும் மருமகள் ஸ்வேதா என்றால் கொள்ள இஷ்டம். அவள் அரசு உத்தியோகத்தில் ஆபீசராக வேறு இருக்கிறாள். கை நிறைய சம்பளம், கிம்பளம் வாங்க அதிக சான்ஸ் என அக்கம் பக்கம் முணுமுணுத்ததையும் கேட்டு மனதிற்குள் பெருமை கொள்வாள். நாலு பேர் வந்து போற இடம், தான் மருமகள் பார்க்க பளிச்சுன்னு இருக்கணும் என்கிற எண்ணத்தோடு தானே சிரத்தையோடு மார்க்கெட் போய் நாலு கவர் மல்லிப்பூ வாங்கிட்டு தானே தொடுத்து அதுல ரெண்டு முழத்தை எடுத்து தாராளமா ஸ்வேதாட்ட கொடுக்க, ஸ்வேதாவோ, அத்தை இந்த காலத்துல யார் அத்தை இவ்ளோ பூவெல்லாம் ஆபீஸுக்கு வச்சுக்கிட்டு போவாங்க, அதுவும் நான் உட்கார்ந்துட்டு இருக்கிற சீட்டை சுத்தி அது வேற உதிர்ந்துகிட்டே இருக்கும், இது போதும் என்று கத்திரிக்கோல் எடுத்து ஒரே ஒரு இணுக்கை சின்னதாக வெட்டி தலையில் ஸ்டைலாக சொருகி கொண்டாள். என்ன பொண்ணுங்கப்பா, ஒரு பூ வைக்கிறதுக்கு கூட இவ்வளவு யோசிக்கிறாங்க, அலட்டிக்கிறாளுங்க என புலம்பிக் கொண்டிருக்கும் போதே அப்போது அங்கு ஏதோ வேலையாக வந்த பெரிய மருமகள் மாலாவை கண்டதும் சடக்கென மிச்ச பூவை கவரில் சுருட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போனாள். இதை கண்ட மாலா கண்டும் காணாததுமாக சிங்கில் இருந்த பாத்திரங்களை விளக்கிக் கொண்டே, ஸ்வேதா, உன் டிஃபன் பாக்ஸ் டேபிள்ல இருக்கு பாரு, மறக்காம எடுத்துட்டு போ என சொல்லவும் சரசு அவசர அவசரமாக அதை எடுத்துக்கொண்டு ஸ்வேதா ரூமின் வாசலில் நின்று கொண்டு அவள் வரும் வரை காத்திருந்து கொடுத்துவிட்டு, ஏன் மாலா, நீ தான் அத அவ கையில எடுத்து கொடுத்தா என்னவா, அப்படி என்ன உனக்கு பாத்திரம் விளக்குற வேலை வேலை வேண்டியிருக்கு என மாலாவை ஒரு இடி இடித்தாள். மாலாவும் நன்றாக படித்தவள்தான். ஆனால் அவளுக்கு ஏனோ வேலைக்கு போய் சாதிக்க வேண்டும் என்கிற ஆசையெல்லாம் இல்லை. கணவன் வருமானத்தில் சிக்கனமாக இருந்து கொள்ளலாம் என நினைப்பவள். பூ, புடவை, நகை என எதற்கும் அளவுக்கு மீறி ஆசைப்படாதது அவளின் இயல்பாக இருந்தது. அதனால் மாமியாரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிக் கொண்டே இருந்தாலும் அவற்றை மனதில் ரொம்பவும் வாங்கிக் கொள்ள மாட்டாள். ஆனால் மாலாவின் இந்த அளவு கடந்த பொறுமையையே தனது கோபத்தை போக்கும் ஒரு கருவியாக சரசு உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பாள்.
சரசுவுக்கு இருந்த இரு மகன்கள். பெரியவன் ராகவன், இரண்டாமவன் கேசவன். இரண்டு மகன்களுக்குமே தானே பெண் பார்த்துதான் கல்யாணம் செய்து வைத்தாள். பெரிய மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கும் போது வந்த வரன்களில் மாலாவை போட்டோவை பார்த்த மாத்திரத்திலேயே அவனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. நேரில் பார்த்ததும் அவளது பொறுமை, எதையும் யோசித்து பேசும் குணம் எல்லாமே அவனை மிகவும் கவரவே இவள்தான் தனக்கு என்று ஒற்றை காலில் நின்றுவிட்டான். சரசுவும், இருடா வேலைக்கு போற பொண்ணா பார்க்கலாம், ரெண்டு பேரு வருமானம் வந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும், தாராளமா செலவு செய்யலாம், வாழலாம் என எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அவன் கேட்பதாக இல்லை. அதோடு மாலாவின் வீட்டில் அவ்வளவாக வசதிகள் கிடையாது. அதனால் அவளுக்கு அவர்களால் ஆனதைத்தான் போட்டார்கள். மறு பேச்சில்லாது ராகவனும் அவளை ஆசையாக கல்யாணம் செய்து கொண்டான். சரசுவுக்கு அப்போதிலிருந்தே சிறிது ஏமாற்றம்தான். வெளியே சொன்னால் ராகவனுக்கு பிடிக்காது என்பதால் ராகவன் இல்லாத நேரமாக பார்த்து மாலாவை சாடி பேசுவதை வாடிக்கையாக வைத்திருந்தாள். மாலாவின் பொறுமை, கோள் சொல்லாத குணம் எல்லாம் அவளுக்கு மிகவும் வசதியாக போனது. என்னதான் அவள் பெரிய மருமகளானாலும் அவளை ஒரு வேற்று மனுஷி போல நடத்துவதையே தொழிலாக வைத்திருந்தாள் சரசு. இரண்டு மகன்களுக்கும் ஒன்றரை வயதே வித்தியாசம் என்பதால் அடுத்தடுத்து இருவருக்கும் திருமணம் ஏற்பாடானது. இரண்டாவது மகன் கேசவனோ தனக்கு அரசு உத்தியோகம் பார்க்கும் பெண்தான் வேணும் என்று அடம் பிடித்து ஊரையே ஜலித்து எடுத்து ஸ்வேதாவை தேர்ந்தெடுத்தான். தடபுடலாக திருமணம் நடந்தது. ஸ்வேதா பணம் எக்கச்சக்கமாய் புரளும் நில ரெஜிஸ்ட்ரேஷன் துறையில் வேலை செய்தாள். கை நிறைய சம்பளம். ஆனால் கிம்பளமெல்லாம் வாங்கக்கூடியவள் கிடையாது. நல்ல பெயரோடு வேலையில் இருந்தாள். அதே சமயம் அவள் கொஞ்சம் ஸ்டைலாக இருப்பதும் வீட்டு வேலை செய்ய தெரியாததும் கொஞ்சம் மனதுக்குள் அப்படி இப்படி என்று இருந்தாலும் சரசுவுக்கு ஸ்வேதா மீதுதான் ரொம்ப பிரியம். இப்படியாக ஊரே கண்படும் அளவிற்கு இரண்டு மருமகள்கள் சரசுவுக்கு வாய்த்தனர். இரு மகன்களுக்கும் திருமணமாகவே, நீ ஏமா இன்னும் வேலைக்கு போற, போதும் போனது என இரு மகன்களுமே ஒன்றாக கூறியதால் ஜாலியாக தான் பார்த்த டீச்சர் வேலையை விட்டு வீட்டில் ஐக்கியமானாள் சரசு. ஆனால் வீட்டில் தனிமையில் மாலாவோடு இருப்பதில் மட்டும் அவளுக்குள் ஏதோ செய்ததால் அவளை சாடி பேசுவது வழக்கமானது. இப்படி மாலாவை மட்டும் சிறிது தரம் தாழ்த்தி சரசு நடத்துவதை ராகவன் கண்டும் காணாமலும் இருந்ததுதான் மாலாவுக்கு அவ்வப்போது சிறிது வருத்தமாக இருக்கும்.
இப்படித்தான் போன வாரம் ஆபீஸிலிருந்து வரும்போது ஸ்வேதாவின் கணவன் ஆபீஸ் விட்டு வந்ததுமே, இன்னைக்கு எனக்கு வெளியே சாப்பிடணும் போல இருக்கு, நானே ஸ்விக்கியில் இன்னைக்கு ஆர்டர் பண்றேன், யார் யாருக்கு என்ன வேணும் என கேட்க சரசு ஓடி வந்து நாலு பேருக்கு ஆர்டர் பண்ணா போதும்டா, அஞ்சு பேரா சாப்பிட்டுக்கலாம் என ஆர்டர் செய்ய கேசவனும் மாலாவை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் அண்ணி என கேட்பான் என எதிர்பார்த்ததுதான் மிச்சம். ராகவன் ஆபீஸ் விட்டு வரும் முன்னரே கேசவன் ஆர்டர் செய்தான். ஆர்டர் வந்தது. நான்கு வித சாப்பாடு வர வந்த கவரை கேசவனும் ஸ்வேதாவும் ஃப்ரெஷ்ஷாக பிரித்து அம்மாவிற்கு ஒன்று குறித்து பிரித்து கொடுத்துவிட்டு தங்களுக்கு ஆளுக்கு ஒரு சாப்பாடை எடுத்துக்கொள்ள மிச்சமிருந்த ஒன்றை மாலாவிடம் நீட்டினாள் ஸ்வேதா. அது ராகவனுக்காக காத்திருந்தது. ராகவனும் உள்ளே நுழைந்ததும், ஹேய் என்ன இன்னைக்கு ஸ்பெஷல், ஸ்விக்கில இருந்து சாப்பாடலாம் என ஒன்றுமே யோசிக்காது சாப்பிட்டு முடிக்கும் தருவாயில் மாலா உனக்கு என்றான். அவளோ நீங்க சாப்பிடுங்க என்றாள் தோய்த்த துணிகளை மடித்து வைத்துக் கொண்டே. பிறகு மேஜைக்கு வந்து பார்த்தால் அரைகுறையாக சாப்பிட்டு சட்டினியும் சாம்பார் பாக்கெட்டுகளும் கிடக்க அதையெல்லாம் ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கையில் அங்கே வந்த சரசு, அதென்னமோ தெரியல, இன்னைக்கு அந்த பொங்கல் ரொம்ப நல்லா இருந்துச்சா, அதான் மீதமே வைக்க முடியல, ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கடைசி தோசை மாவு இருக்குல்ல, அத அந்த மீந்த சட்னி சாம்பாரோட சாப்பிட்டு உன் டின்னரை முடிச்சுக்க மாலா என்றாள். அதே போல கடைசி தோசை மாவை ஒரே தோசையாக மொறு மொறுவென சுட்டுக்கொண்டு மீதமான சட்னி சாம்பாரோடு தன் இரவு உணவை முடித்த மாலா மடித்த துணிகளை தன் ரூமில் வைக்கும் போதுதான் ராகவன் அவளுக்கு ஸ்விக்கியிலிருந்து வந்த சாப்பாடு கிடைக்காததை அறிந்து, உனக்கு என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணும்போதே சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படி இருக்க, நானும் நீ சாப்பிடலங்கிறத கவனிக்கவே இல்லை என ஆதங்கமாக கூறினான். அவளோ பரவாயில்லங்க என ஒரே வார்த்தையில் முடித்தாள். இது போல ஒரு முறை அல்ல, பல முறை நடந்தது. வார கடைசியானால் போதும், சரசு வாயிலிருந்து ஸ்வேதா ஸ்வேதா என்கிற மந்திரம்தான். அங்க ஷாப்பிங் போலாம், இங்க கோயிலுக்கு போலாம் என்று பிளான் செய்வதும் போவதும் வருவதுமாக இருப்பார்கள். ஸ்வேதா வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் சரசுதான் முதலாளாக நிற்பாள். மாலா வீட்டு ஆட்கள் யார், அவர்கள் மாலாவுக்கு என்ன முறை என்பது கூட அவள் மனதில் நிற்பதில்லை. மாலாவும் அவர்களோடு தானும் வரேன் என சொல்வதும் இல்லை, அவர்கள் கூட்டி போவதும் இல்லை. இப்படி கூட்டுப்பறவையாக வீட்டில் இருப்பதே அவளுக்கு சுகமாகவும் இருந்தது. ராகவனுக்கும் சில சமயங்களில் வார கடைசிகளிலும் வேலை ஹெவியாக இருக்கும் என்பதால் மாலா இவற்றையெல்லாம் ரொம்ப பொருட்படுத்துவதில்லை.
பல சமயங்களில் ஸ்வேதாவே நினைப்பதுண்டு, எப்படி இவள் இவ்வளவு பாரபட்சம் காட்டும் மாமியாரிடம் எதுவும் பேசாது, தன் எதிர்ப்பை காட்டாது இவளால் எப்படி இருக்க முடிகிறது என யோசித்து கேசவனிடமும் அவளை பற்றி பேசுவதும் உண்டு. மாலாவிடமே ஒரு நாள் கேட்டு விடுவது என்று கூட முடிவெடுத்து இருந்தாள். ஆனால் சரசுவோ அவர்கள் இருவரும் ஒன்று சேர எங்கும் போக அனுமதிப்பதே இல்லை. அதே போல மாலாவுக்கு என ஏதாவது வாங்க வேண்டும், செய்ய வேண்டும் என்றால் அவளுக்கு இது பிடிக்காது, அது வேண்டாம், இது வேண்டாம் என சரசுவே முடிவெடுத்து விடுவாள். ஆனால் இது போன்ற வேலைகள் ஸ்வேதாவிடம் நடக்காது. சரியாக தனக்கு வேண்டியதை நேரடியாக முடித்துக் கொள்ளும் திறமை ஸ்வேதாவிடம் இருந்தது. அதோடு சரசுவும் அவளை மனதில் தூக்கி வைத்திருந்தாள். அப்படி ஒரு முகராசி ஸ்வேதாவிற்கு. இப்படியாக வேலைக்கு போக ஒரு மருமகளும் வீட்டு வேலை செய்ய ஒரு மருமகள் எனவும் ஜாலி செய்து கொண்டிருந்த சரசுவுக்கு பேரிடியாக ஒரு விஷயம் நடந்தது. ராகவனுக்கு திடீரென அமெரிக்கா போக விசா வந்ததால் மாலாவையும் தன்னோடு கூடவே அழைத்து போக விரும்பினாள். அவளுக்கும் சேர்த்து விசா எடுக்க முயற்சிகள் செய்யும் போது சரசு, நீ போய் முதல்ல செட்டில் ஆகுடா, அப்புறம் அவளை கூட்டு போ என ஆன மட்டும் சொல்லி பார்த்தாள். ஆனால் ராகவனும் மாலா இல்லாமல் தன்னால் தனியாக இருக்க முடியாது என பிடிவாதமாக அவளை அழைத்து கொண்டு அமெரிக்கா போக அனைத்து ஏற்பாடுகளும் செய்துவிட்டான். ஒரு நல்ல நாளில் இருவரும் அமெரிக்காவிற்கு விமானம் ஏறினர். மாலாவுக்கு நிஜமாகவே சரசு பிரியா விடை கொடுத்தாள். நீ இல்லாம நான் எப்படிமா இருப்பேன் என நீலி கண்ணீர் வடித்தாள். உண்மையில் இவள் இல்லாம நான் எப்படி இந்த வீட்டுல வேலை செய்யறது? ஸ்வேதாவும் இங்க இருக்கிறத அங்க கூட வைக்க மாட்டாளே, தான் தான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி ஆயிடுவோமோ என மனதுக்குள் புலம்பி அழுததுதான் உண்மை. அடுத்த நாள் முதல் சரசுவுக்கு ஒரு கையே ஒடிந்து விடும் போல் இருந்தது. எதற்கெடுத்தாலும் ஸ்வேதா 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 என உச்சரித்த வாய், ஐயோ மாலா இல்லையே, நானே எல்லாம் செய்ய வேண்டியிருக்கே என அழுதது. ஸ்வேதாவும் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் அவளிடம் வேலை வாங்க ஆரம்பித்தாள். அத்தை, இந்த சூடிதார வாஷிங் மிஷின்ல போட்டுடாதீங்க, கொஞ்சம் கையிலேயே அலசி போட்டுடுங்க, இல்லைன்னா சுருங்கிடும் என சரசுவின் முகத்தை சுருங்க வைத்தாள். சமையல், வீட்டு வேலை என சரசுவுக்கு சுழன்று சுழன்று பெண்டு கழற ஆரம்பித்தது. மாலாவின் அருமை புரிய ஆரம்பித்தது. மணிக்கணக்கில் மாலாவோடு வாட்ஸ்அப் கால் பேச ஆரம்பித்தாள். என்ன உங்க அம்மாவுக்கு என்னாச்சு? ஒரு வேலையும் சொன்னா சரியா செய்யறதே இல்லை, எப்ப பாரு நேரங்காலம் தெரியாம மாலாவோட கதை. நான் இங்க ஓடா உழைச்சி தேயறேன், இவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஜாலி பண்றத பாருங்க. ஒரு சாம்பாரை கூட ஒழுங்கா வைக்க தெரியல, ஒரே புளிப்பா இருக்கு, உப்பே இல்ல என ஸ்வேதா புலம்ப, என்னடா என்னால எல்லா வேலையும் செய்ய முடியல, அவ மினுக்கவும் வேலைக்கு போவோம்னு இருக்கா, அவ தான் கிச்சன்ல கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் செஞ்சா என்ன என சரசுவும் மாறி மாறி கேசவனை குழைய ஆரம்பித்தனர். அடுத்த வார கடைசியில் பேசாமல் வீட்டோடு ஒரு ஆள் வைக்கலாம் என முடிவானது. ஒரு ஏஜென்சியில் போய் ஸ்வேதா ஸ்வேதாவை பார்த்து ஒரு பெண்ணை கூட்டி வந்தாள். என்னென்ன வேலை செய்யணும் என சொல்லிவிட்டு அவள் பாட்டுக்கு வேலைக்கு போய்விட்டாள். அடுத்த நாளிலிருந்து வீட்டில் தனியே சரசுவும் அந்த பெண்ணும். அந்த பெண் வந்த நேரத்தில் இருந்து இந்த புடவை நல்லா இருக்கு, இதெல்லாம் மாலாக்கா விட்டுட்டு போன கிளிப்பா, நான் எடுத்துக்கவா என தன் கருமமே கண்ணாக இருந்தாள். மதியம் இரண்டு மணிக்கு மேல் டெய்லர் கடைக்கு போறேன், கொடை ரிப்பேர் செய்ய போறேன் என எங்கேயாவது போய்விட்டு ஸ்வேதா வரும் நேரமே வீட்டிற்கு வருவாள். என் நேரமும் கண்ணாடி முன் நிற்பதும், கேசவன் அண்ணா உங்களுக்கு இந்த ஷர்ட் சூப்பரா இருக்கு என வழிவதுமாக இருந்தாள். சுத்தபத்தம் பார்க்கும் சரசுவுக்கு அந்த நாளிலும் சாமி அறைக்கு சென்று ஸ்நாக்ஸ் டப்பாவை எடுப்பதும், யாருக்கு வேண்டும் வேண்டாம் என்றெல்லாம் பார்க்காது தானே தின்று தீர்ப்பதுமாக இருந்தாள். இவளுடைய இந்த மேம்போக்கான பிரச்சனை மிக பெரிய பிரச்சனையாகி அவளை வேலையை விட்டு நீக்கும்படியானது. பிறகு இது போல பல பெண்களை வேலைக்கு அமர்த்தி துரத்தி ஏஜென்சியே வெறுத்து போய், உங்க வீட்டுக்கெல்லாம் ஆள் அனுப்ப முடியாது மேடம், ரொம்ப கஷ்டம் என கையை விரித்தது. என்ன இது, உங்க அம்மா எந்த பொண்ணோடையுமே ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறாங்க, எத்தனை பேரை தான் மாத்துறது, இது சரிப்பட்டு வராது என ஸ்வேதா எகிர, வீட்டுல எந்நேரமும் யார் எதை செய்யறது, எப்படி எந்த வேலையிலிருந்து தப்பிக்கிறது என இருவருமே ஒரு பனிப்போர் நடத்தி கொண்டிருந்தனர். அப்போதுதான் உரைத்தது சரசுவுக்கு, பேசாமல் தானே திரும்ப டீச்சர் வேலைக்கு சென்று விட்டால் என்ன? ஏன் தானே எல்லா வேலையும் இந்த ஸ்வேதாவுக்கு செய்து கொடுத்து கொண்டு வீட்டில் இருக்க வேண்டும் என தான் வேலை பார்த்த ஸ்கூலுக்கே அப்ளை செய்து விட்டாள். அடுத்த வாரமே வேலை வீடு தேடி வந்தது. இப்போது மூவருமே வீட்டை விட்டு வேலைக்கு சென்றுவிட வீட்டு வேலைகள் அப்படியே நின்றது. பாத்ரூம் ஸ்மெல் அடிக்க தொடங்கியது. துணிகள் சரம் சரமாக கொடிகளில் தொங்கின. ஒரு வாரமாகியும் ஹாலில் கொட்டிய காஃபி கரை அப்படியே இருந்தது. அதை விட முக்கியமாக வீட்டில் ஸ்விக்கியில் வாங்கிய பெட்டிகள் நிறைந்து கொண்டிருந்தது. கேசவன் மறுபடி யோசித்தான். தனது அண்ணன் ராகவன் மற்றும் அண்ணி மாலாவிடம் யோசனை கேட்டான். அவர்களின் யோசனைப்படி மறுபடியும் இன்னொரு ஏஜென்சி மூலம் இன்னொரு பெண்ணை கொண்டு வந்து சமையலுக்கும் சேர்த்து வைத்தனர். இப்போது அந்த பெண் வீட்டில் தனியாக ராணியாக வலம் வந்து கொண்டிருந்தது. அந்த பெண்ணை யாரும் ஒரு வார்த்தை குறை சொல்லக்கூடாது என கேசவன் வேறு ஆர்டர் போட்டு விட்டான்.
ஒவ்வொரு நாளும் மாலை வீட்டிற்கு வந்தவுடன் அவள் செய்து வைத்திருக்கும் சமையலை வாயில் போட்டவுடன், அம்மா மாலா, உன்னை நான் எவ்வளவு சாடினதுக்கு எனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை என சரசுவும், அத்தை நான் பாட்டுக்கு நீங்க சமைச்சதை குறை சொல்லாம பேசாம இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா என ஸ்வேதாவும், அம்மா நான் பாட்டுக்கு ஜாலியா இருந்தவன கல்யாண ஆசை காட்டி இப்படி ஒரு சமையலை சாப்பிட்ற நிலைக்கு தள்ளிட்டீங்களே என கேசவனும் பொறுமை. வேலைக்கு வந்த பெண்ணுக்கு இவர்களுக்குள் இருக்கும் முரணால் அவள் வாழ்க்கை ஜாலி வாழ்க்கையானது.